தூதர் எப்படி உடுத்தார்? அப்படி உடுத்தார், ஜுப்பா போட்டார், ஜுப்பா போட்டார். அப்ப நாங்க இலங்கையில் பல்லை துலக்குவதற்கு என்ன மேக்சிமம் இந்த சாதனம்? அந்த இராக்குச்சி. இப்பயும் இராக்குச்சி நாங்க பயன்படுத்துறவர்கள் இருக்கிறார்கள். எனவே நாங்க வேக்சினேட் பண்ண தேவையில்லை. இப்ப கிழக்கு மாகாண சுகாதார பணிப்பாளருடைய கருத்தின்படி அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை இந்த ஒரு சில ஊர்களுக்கு போற ஹாஸ்பிட்டலுக்கு போற வேக்சினேஷன் வந்து திரும்பி வருகிறது. அப்ப ஏன் திரும்பி வருகிறதுன்னு சொன்னா இறை தூதர் வந்து வேக்சினேட் பாவிக்கல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அக்தார் மௌலை பேசுகிறேன், மிஸ்பாஹி, கொழும்புலேருந்து. இந்த வயசு 2025 5ஆம் மாதம் 4ஆம் தேதி இதை பதிவிடுறேன். இந்த வாய்ஸ் போடுறதுக்கு நோக்கம் என்னன்னா, எங்களுக்கு தெரியும் சமீபத்தில் வசந்தம் டிவின்னு நினைக்கிறேன், அதில் ரவுஃப் ஜெயின் நவீமி, இது பரவலாக சோசியல் மீடியாவில் வைரலாகின ஒரு வீடியோ தான், எல்லாத்துக்கும் தெரியும். இவர் நபியுடைய சில சுண்ணாக்களை வந்து கொச்சப்படுத்தி பேசின ஒரு கவலைக்குரிய ஒரு வீடியோவை பார்த்து அதற்கு எங்களையால் ஏண்டிய பதிலடிகளை கொடுக்கணும், உம்மத்துக்கு விளங்கப்படுத்தணும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் விளங்கப்படுத்துகிறேன். இவர் பேசியிருக்கிறார் என்னாண்டா, முதலாவது ஜமாத்துல் இஸ்லாமி என்று சொல்றது வந்து இவங்க பெரிய ஆட்கள், நல்லா படித்த மக்கள்ன்றது இல்லை. இவங்க யூத கலாச்சாரத்தை, யூதர்களோட சிந்தனையோட மார்க்கத்தை படிக்கிறார்கள் தான். இவங்க படிப்புன்ற பேர்ல வந்து இஸ்லாத்தை குளித்தோண்டு புதைக்கக்கூடிய ஒரே கூட்டம் ஜமாத்தே இஸ்லாம் என்றத உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நல்லா விளங்கிக்கோங்க. விளங்கிச்சா இஸ்லாத்துடைய போர்வையால சுண்ணதாக்களை குழி தோண்டி புதைக்கிறார்கள். இவங்களுக்கு படிப்பு, பட்டம், பதவி இது இருந்தா போதும், இது இருந்தா உலகத்துல நிம்மதியாக வாழலாம். ஆனா பெருசா மார்க்கம் பேசுவாங்க, ஆனா மார்க்கம் பேசுனதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இவங்களோட நிறைய வரலாறுகள் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் படி தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். ஹைர். இவர் பேசியிருக்கிறார் வந்து முதல் விஷயம் வந்து ஜுப்பாவுடைய விஷயம். ஜுப்பா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உடுத்தாங்களா, அபூஜஹலும் உடுத்தானா, அதனால இந்த காலத்துல போய் ஜுப்பா உடுக்கிறேன்னு சொல்லி சுன்னத்தை கண்ணியப்படுத்துறேன்னு சொல்லி கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறோமாம். ஹைர். நான் கேட்கிறேன் அவர்கிட்ட, எங்களுக்கு அபூஜஹல் உடுத்த கதை எங்களுக்கு தேவையில்ல, ரசூல்லா உடுத்தாங்களா அதுக்காக வேண்டி நாங்கள் ஜுப்பா உடுக்கிறோம். நீங்களே உங்களோட வாயாலே சொல்றீங்க ரசூல்லா உடுத்தாங்கன்னு சொல்றீங்களே, அதுக்காக வேண்டி இந்த சுன்னத்தை நாங்கள் ஹயாத்தாக்குறோம். அப்படி பார்த்தா உலகத்துல எந்த ஒன்றுமே செய்யலை. இப்போ தாடியுடைய விஷயம் நபி அவங்க சொன்னாங்க, தாடியை வைங்க மீசையை கத்துறீங்க, புகாரியுடைய ஹதீஸ். அப்ப தாடியுடைய விஷயத்தை பார்த்தா இன்றைக்கு அந்நிய மக்களும் வைக்கிறாங்க, பூசாரியும் வைக்கிறான், எல்லா மக்கள் அவங்க வைக்கிறேன்னு சொல்லி இந்த இது நாங்கள் வைக்க தேவையில்லைன்னு சொல்லி வந்துருமா, வைக்கக்கூடாதுன்னு வந்துருமா? அப்படி பார்த்தா உலகத்துல எந்த ஒன்றுமே செய்ய இயலாது. இஸ்லாத்துல ஈக்கக்கூடிய விஷயத்தை அந்நிய மக்களும் செய்யறாங்க இன்றைக்கு. அப்படி நாங்கள் மென்ஷன் பண்ணி பார்த்தேன்னு சொன்னா எந்த ஒன்றுமே உலகத்துல எங்களுக்கு செய்ய இயலாது. நீங்க அப்படி வழியில வரேன்னா நாங்கள் இப்படி உங்களுக்கு பதிலடியாக விட்டு தாரோம். என்னது நீங்க சொல்றீங்க, அபூஜாவிலும் ஜுப்பா உடுத்தான், ரசூல்லாவும் உடுத்தாங்க சொல்லி. அப்போ நீங்கள் உடுத்திக்கக்கூடிய கோட் சூட் இருக்கே, இது யாரு கண்டுபிடிச்சது? இது 100க்கு 100 யூத நசராணியுடைய ட்ரெஸ் கோட். யூத நசராணியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல வந்து அல்லாஹ் அவங்கள சபிக்கிறான். அல்லாஹ் தாலா அபூஜஹலை விட மோசமானவன் தான் யூதன். அப்போ அந்த யூதன்ற ட்ரெஸ் கோடை நீங்கள் போட்டுப்புட்டு ஜுப்பாவை நீங்கள் கொச்சப்படுத்தி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு இந்த பேச்சு என்ன விளங்கும். அட யூதனை விட மோசமான ட்ரெஸ் கோடை உடுத்து போட்டு கொண்டா இவன் ரசூல்லாவோட சுண்ணத்தை கொச்சப்படுத்துறான். அதனால வாயை அடக்கி பேசுங்க, நிதானமாக பேசுங்க, யோசிச்சு பேசுங்க. ஹைர். ரெண்டாவது விஷயமா அவர் பேசுகிறார் மிஸ்வாக்குடைய விஷயம். மிஸ்வாக்கை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, அசிவாக்கு துத்தஹரு லில்ஃபம் வமரவாத்து லிரப், வாய் சுத்தமாகவும் அல்லட பொருத்தம் கிடைக்கும். இது பிரஷ்ஷுக்கு சொல்லப்படல. பிரஷ் வந்து அது மனிதனால கண்டுபிடிக்கப்பட்டது. எப்போ பிரஷ்ஷை கண்டுபிடிச்சானோ சிக்னல் உருவாக்கினானோ அதுல இருந்தா டென்டல் ஒரு ஆரம்பிக்கப்பட்டு வாய் புற்றுநோய் வந்து என்ன சொன்னா டென்டலுக்கு வாயெல்லாம் பிஸ்னஸுடைய நோக்கம், பிஸ்னஸுடைய நோக்கம். ஆனால் 100 வீத மிஸ்வாக் பாவி இருக்கிறார்களுக்கு எந்த வித வாய் புற்றுநோய்களும் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அனைவர்களும் மிஸ்வாக் தான் பாவிச்சாங்க. அது இன்னும் கொஞ்சம் டீப்பா விளங்கப்படுத்துறேன்டா, சக்கராத்துடைய நேரத்துல கூட முழு உலகத்துக்கும் மிஸ்வாக்குடைய பொறுமதியை நபி அவங்க விளங்கப்படுத்தினாங்க. உம்மத்தார்களுக்கு சொல்றாங்க, இந்த மிஸ்வாக்குடைய சுண்ணத்தை நீங்க பற்றி பிடிங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்றாங்க வந்து எனக்கு மிஸ்வாக் செஞ்சு விடுமாறு. அப்ப ஆயிஷா நாயர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் மிஸ்வாக்கை வென்று ரசூலுல்லாஹ்க்கு மிஸ்வாக் செஞ்சு விடுறாங்க சொல்லி ஹதீஸ்களை நாங்க பார்க்குறோம். அப்ப என்னத்தை விளங்கப்படுத்துறாங்க? ரசூல்லாட கடைசி சுன்னத்து சக்கராத்துடைய நேரத்துல கூட இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கி இந்த உம்மத்துக்கு காட்டியிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு மிஸ்வாக்கை வந்து கொச்சப்படுத்தி பேசுறன்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அப்ப ரசூல்லா இந்த காலத்துல தான் பிரஷும் சிக்னலும் பாவிக்க சொல்லியிருப்பாங்களே. மோட்டுத்தனமான பேச்சாக இருக்கி நல்லா தான் பாதுகாக்கணும், நல்லா தான் விளக்கத்தை கொடுக்கணும். அதனால உங்களுக்கு விருப்பம்னா மிஸ்வாக் பாவிங்க, அப்படி இல்லாட்டி நீங்க பிரஷ்ஷை பாவிங்க, அதுல எந்த இதுவும் இல்லை. நம்ம சுண்ணத்தை கொச்சப்படுத்த வானம். மூணாவது விஷயம் வந்து வேக்சினுடைய விஷயம் பேசுகிறார். பொதுவாக வேக்சின் சொல்றது வந்து அவங்களோட விருப்பம், விருப்பமானாக்கள் அடிங்க, விருப்பமானாக்கள் அடிக்காம இருப்பான், அது உலகத்துடைய வளம். அது பொதுவாக வேக்சின் அடிச்சாக்களை விட அடிக்காத புள்ளைகள் வந்து இன்றைக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. பொரல்ல நோனவாட்ட போயிட்டு பார்த்தேன்னு சொன்னால் 100க்கு 90% புள்ளைகள் எல்லாம் அடித்த புள்ளைகள். நான் கூட ஒரு டாக்டர் கிட்ட கேள்வி ஒன்று கேட்டேன், என்னது என் பிள்ளைக்கு நான் வேக்சின் அடிக்கல, இப்போ நீ வேக்சின் அடித்தா நோய் வராதுன்னு சொல்கிறாய், அப்போ இந்த நோனாவாட்டுக்கு 100க்கு 90% புள்ளைகள் வந்து நோய் வந்த புயல் தானே இருக்கே, எல்லாம் வேக்சின் அடித்த புள்ளைகள் தானே அப்படின்னு சில கேள்வியில் கேட்க போல அவர் ஒரு பதிலடியும் தரல. ஏன்னா அவங்களுக்கு பதிலடி தரே இல்லை. ஏன்னா வேக்சின் உள்ளுக்கு இன்க்ரீடியன்ட் உள்ளுக்கு என்ன இது இன்க்ரீடியன்ட் என்னன்னு சொல்லி டாக்டருக்கே தெரியாது. அப்போ டாக்டரை விட பெரிய ஆளா இந்த கலாநிதி யாரு, ரவுஃப் நல் ஜெயின்.
அதனால அது அவங்களோட விருப்பம், யாருக்கும் பேர் திணிக்க வேணாம். இஸ்லாமிய போர்வையை போட்டுக்கொண்டு இது கட்டாயம் அடிச்சே தான் ஆகணும்னு சொல்லி யாருக்கும் திணிக்க வேணாம், அது அவங்களோட விருப்பம். நாலாவது விஷயம் வந்து யூனிவர்சிட்டியுடைய விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யூனிவர்சிட்டிக்கு போவான்னு சொல்றோமா அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது யூனிவர்சிட்டிக்கு அதிகமானவர்கள் அனுப்பாமைக்கிறது என்னது, அதில் ஆண் பெண் கலப்பைக்கு இஸ்லாம் என்ற பெயர்ல விபச்சாரத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய இடம் தான் யூனிவர்சிட்டி. விளைவிச்சா எங்களுக்கு விபச்சாரத்தை எந்த விதத்திலும் அனுமதிக்கல. இது படிப்புன்ற பேர்ல ஜினாவை ஹலாலாக்கக்கூடிய தான் எங்களை ஜமாத்துல் இஸ்லாம். அவங்களுக்கு என்ன செய்தாலும் சரி பரவாயில்ல, பள்ளிகளுக்கும் பொம்பளையை கொண்டு வருவான்வள், மாதவிடாய் பொம்பளையை கொண்டு வந்து படிச்சு கொடுப்பான்வள், தொழுகையுடைய நேரம் வரும் தொலை வைக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. விளைவிச்சா இதா சால்தமோன்னா மதான் ஃபஸ்அலூன மின் வராய் ஹிஜாப். குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன சொல்றான், சஹாபாக்களுக்கு நபியுடைய மனைவிமார்களோட தேவையான விஷயங்கள் பேசுவதா இருந்தாலும் திரைக்கு பின்னால் இருந்து பேசுங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி பார்த்தேன்னு சொன்னா அந்த பரிசுத்தமான ஆண்கள் பெண்களுக்கு அல்லாஹ் அப்படி சொல்றான்டா, நாங்க நீங்க யார் இன்றைக்கு? அதனால எங்களுக்கு படிப்புக்காக வேண்டி ஆண் பெண் கலப்பு இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது. அது அவனோட பக்குவம். யாருக்கும் வற்புறுத்தி ஃபோர்ஸ் பண்ணி எங்களுக்கு ஒன்றும் செய்ய வைக்க இயலாது. அதனால இந்த நாலு விஷயத்தை நான் சுருக்கமான முறையில் விளங்கப்படுத்தினேன். கடைசி ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள, சுண்ணத்தை கொச்சப்படுத்துகிற ஆக்கள் இந்த சக்கராத்துடைய முடிவுகள் இது மோசமானதாக ஆகும். இது வந்து மோசமானதாக ஆகும் என்றத இதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு. சம்பவங்கள் சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு நேரம் ஒன்று இல்லை, படிச்சாக்களுக்கு தெரியும். ஒன்று நபியுடைய சுண்ணத்தை நாங்கள் பின்பற்றுறது, அப்படி இல்லாட்டி எங்களுக்கு விருப்பம் இல்லையா விட்டுட்டு வேலையை பார்க்கறது. பின்பற்றாக்களை பிடிச்சி கொண்டு விமர்சிக்கிறதும் கொச்சப்படுத்துறதும் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் உலகத்திலையும் கேவலப்படுத்திடுவான், மௌத்துடைய டைம்லையும் அல்லாஹ் கேவலப்படுத்திடுவான். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாத்தை காலத்துக்கு ஏற்ற மாதிரி பின்பற்றணும் என்றதுதான் ஜமாத்துல் இஸ்லாமுடைய அவங்களோட சுருக்கமான வாதமா இருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் எல்லா காலத்துல ஒரே மாதிரி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு பிரயாணத்துல இருக்கிறான். ஒரு பிரயாணத்தின் போது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு இடத்துல இறங்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தலையை குனிஞ்சு கொண்டு போறாங்க ஒரு இடத்துல. அப்ப மற்ற சஹாபாக்கள் கேட்டாங்க, என்னத்துக்கு நீங்க தலையை குனிஞ்சு கொண்டு போனீங்கன்னு சொல்லி. அந்த நேரத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோட இருக்கக்கூடிய காலத்துல இந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரக்கொப்பை தலையில படாம இருக்க குனிஞ்சு கொண்டு போனாங்க. அப்ப சஹாபாக்கள் திரும்ப கேட்டாங்க, இந்த இடத்துல இப்ப மரக்கொப்பு இல்லை, என்னதுக்கு குனிஞ்சீங்கன்னு. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க வந்து, நபி அவங்க செஞ்சாங்களா அதனால நான் செய்யறேன், மரக்கொப்பு இருந்துச்சோ இல்லையோ அவங்க புத்திய போடல. எல்லா காலத்திலையும் நபி செஞ்சா அவங்க என்ன செஞ்சாங்க, சுன்னத்தை அவங்க ஹயாத்தாக்கினாங்க. ஹைர், இதுதான் சஹாபாக்கள். இதே இஸ்லாத்தை தான் அல்லாஹ் எங்களுக்கும் தந்திருக்கிறான். காலத்துக்கு ஏற்ப இஸ்லாமை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வானம், கேவலப்படுத்த வானம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் யார் யார் இஸ்லாத்துடைய தெளிவில்லாமல் இருக்கிறாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவானா. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.